Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செல்லம்மா சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, செல்லம்மாக்கு பதிலாக சித்து வந்து தீச்சட்டி எடுத்து தீ மிதிக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்ததுன்னா, அவர் வந்து அந்த தீ சூடு தாங்க முடியாமல் கீழே விழுந்துட்டாருன்னு நம்மளுக்கு தெரியும். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இதை வந்து பதறி அடிச்சுட்டு ஆர்த்தியும் அவங்களோட அத்தையும் பார்த்தீங்கன்னா ஓடி வந்து சொல்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வேகமாக ஓடி வராங்க. வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது மாதிரி செல்லம்மா செல்ல இது மாதிரி ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களும் வந்து சாக்காயிட்டு என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, என்னமாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே தீ மிதிக்கும் போது தவறி விழுந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே செம்ம சாக்காயிட்டாங்க இவங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன அடிச்சு எதை அடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஏன் இப்படி நடந்துச்சு, நார்மலாக நடக்க வேண்டியதானே, முடியலன்னா விட்டுற வேண்டியதானே, அடுத்த டைம் கூட பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க மனசில் புலம்பிட்டு இருக்காங்க போல. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆர்த்தி, அவங்க அம்மா, செல்லம்மா, குழந்தை எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்டிமெண்ட்டாக வந்து அழுதுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இதனால் இதுங்க பரிகாரம் பண்ணாதனால ஏதோ தப்பாக நடக்குமா, இல்லை இவங்க பழி வாங்க ஒருத்தர் பிளான் பண்ணது மேகாதா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பீங்களோ தெரியல. கண்டுபிடிச்சிட்டு ஏதாவது பனிஷ்மெண்ட் இது மாதிரி தருவாங்களா, இல்லை ட்விஸ்ட்டாக மாறுமான்னு சொல்ல வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோ என்ன மறக்காமல் subscribe பண்ணிக்கிறேன். நம்மளே பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.